வர மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், வர மாட்டு ஒரு டைனிங் டேபிள்,
அருமை. மாட்டையே காணோம்.
ஒரு டைனிங் டேபிள்.
மாற்ற சீட்டை கொடுங்க, பேர் தெரியணும்.
மாடு அவுட்டாங்க,
லால்குடி அபிஷேகம் கங்கா சார்பாக மோகன் மாடு கட்டையன் கட்டையன்
வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு
அபிஷேகம்
ஒரு அண்டா,
ஒரு அண்டா, அண்டா.
ஒரு அண்டா. முதல்ல
கங்கா சார்பாக திருவாரூர் மோகன் மாடு
வர்ற மாட்டுக்கு எம் எஸ் ஆர் சார்பாக ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
பேர்
ஐயோ அப்பா, எவ்வளவு பேர் வராங்க.
தம்பி ரொம்ப பேர் வருவீங்களாயா? இந்த மாட்டுக்கையா
பேரை வாசிக்காத, வெட்டி விடு போட்டோம். அப்படி
ஒரு
ஒரு அண்டா.
ஹென்றி செல்லம்மா அந்தோணி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
மாடு மாடு வச்சு ஏன் இவ்வளவு பேர் வரணும்?
நீங்க அதை நீங்க புரிஞ்சுக்கிறாங்க.
மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, கொடுக்காதீங்க.
பிரைஸ் இல்லப்பா. ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக ஒரு அண்டா.
தம்பி பிரைஸ் கொடுங்க, பார்த்து கொடுங்க. நல்ல மாடு பிரைஸ் கிடையாது. நீங்க தான் எல்லாம் கை நீட்டா கொடுத்துறாங்க.
போப்பா போப்பா கூட்டு போப்பா. அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டு வா.
தும்பக்குடி பண்டுதாரர் மாடு மட்ட. தும்பக்குடி ஸ்ரீதர் பண்டுதாரர் மாடு மட்ட.
வர்ற மாட்டுக்கு பிஜேபி ராபர்ட் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா,
தும்பக்குடி
ஒரு அண்டா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தேப்பூர் பாலாஜி சார்பாக லால்குடி ராஜசேகர் ராஜகோபால் மாறி மாடுப்பா. லால்குடி ராஜகோபால் மாறி மாடு. ஏரியா புடிங்கயா, மாடே குடிக்க மாட்டேங்கிறீங்க. அவர்கள் சார்பாக வந்த மாடு வளவனர் செல்வா. ஆறு வளவனர் செல்வா மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
சூப்பர், அருமையா
பெருக்கலூர் கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா வாங்க.
வாழடி பூமணி மாடுப்பா. வாழடி மீண்டும் பூமணி.
வர்ற மாட்டுக்கு மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சி கதிரவன் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
அருமை, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
சரிண்ணா, எங்க நினைக்க பின்னாடி இருக்கீங்களா?
ஸ்ரீரங்கம்
மாடு வர்ற மாட்டுக்கு
மாடு. பீமா நேரு மாடியா?
ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. கண்ணதாசன் மாடு. அடுத்து வர்றது உலகமுறை கண்ணதாசன் மாடியா?
சிறப்பு தங்கத்தமிழ் அவர்களுக்கும் மன்னன் மன்னர் அவர்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பீமா குருசுபா உலகமுறை கண்ணதாசன் மாடு.
புரியுங்க, மாட்டை புரியுங்கப்பா. வாங்க, யார் மாட்டை புரியுவா? சூப்பரா இருப்பா. வாப்பா, மாட்டை புடி, மாட்டை புரியுங்க, வா.
கீழே இறங்கி நின்னு அப்படியே
சூப்பர்,
சூப்பரியா, ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு ரொக்க பணம் ஐயாயிரம் ரூபாய்.
வர்ற மாட்டுக்கு
எப்ப இதுலயே ஐயா ஐநூறு ரூபாய் குறையுதுப்பா.
வர்ற மாட்டுக்கு
அருளம்பு சார்பாக
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஒரு
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு.
வர்ற மாட்டுக்கு
கேட்காதீங்க.
அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் வாய்க்க
கேஎம்கே சின்னவர் மாடு.
கோடை விஜயன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், கோடை
ஒரு டைனிங் டேபிள்.
ஓட்டுறீங்க. சமயபுரம் வேப்பலைக்காரி பால் மாடுப்பா. மாடு வரும்போது சாமியா இருக்கு. அதே சல்வா வந்தது. எப்படி அதே சல்வா வந்த எல்லா மாடுமே பவுடர் போட்டு தான் வருமா?
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கா? எப்ப இருக்கு?
இருங்களூர் அஜய் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு.
வர மாட்டுக்கு அந்த ஓவர்
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. இருப்பா இருக்காங்க. மாட்டுக்கார வாசிப்போம்.
ஒரு அண்டா. சூப்பர்யா.
வெற்றி பெற்றார்.
ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்
ஒரு டைனிங் டேபிள் ஒரு சேர் எக்ஸ்ட்ரா கொடுப்பா.
குமார் நரசிம்மா மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங்
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருகாமையில்
மாடு ரிட்டர்ன். அடுத்த அடுத்த வீர தமிழச்சி மாடு அன்பு.
நேரடி ஒளிபரப்பு.
மாடியா மாடியா மாடியா.
ஜல்லிக்கட்டு விழாவினை நேரடி ஒளிபரப்பு.
ஒரு அண்டா.
ஒரு அண்டா. கோத்தாக்குடி உதயா சரவணன் அவர்கள்
வரல.
தெரியுதாமா?
மகேந்திரன் மாடுப்பா.
ஒரு
மாடு பூரான்.
டோர் ஒழுங்கா
மாட்டோட பேரு பூரான்.
ஒரு டைம் டேபிள்
மாடு மணி வீரர் மகேந்திர மாடு மாடு கொத்துது. ஆட்டாப்ல ஆட்டாப்ல.
சூப்பர்யா சூப்பர்யா.
சிவகங்கை கேடிஆர் சார்பாக ஒரு டைம் டேபிள்.
ஏ தடவுறாங்க பாரு. ஏ வெள்ளையா இருந்தா ஏதாவது தடவை மாட்டை முடிச்சு தடவிட்டு இருக்காங்க. வெளியே அனுப்பிடியா?
வெட்டு வெட்டு
தூங்கிட போல தம்பி, தூங்கிட போல. நீ தடவை தூங்கிடும் போல. வா வாழ தள்ளி விடுப்பா.
ஏ வெட்டுப்பா வெட்டுப்பா வெட்டுப்பா.
எல்லாம் மாட்டு ஒரு இந்த பையனை பின்னாடி வந்து தடவி தடவி அது வெளியே வர மாட்டேங்குதியா? மேல கைய வைக்காத, நீ கைய சோகத்துக்கு வெளியே வர மாட்டேங்குது. ராஜா வெளியா வெளியே போப்பா தம்பி, கொஞ்சம் விடுங்க, போட்டோம் போட்டு பாரு. யோசிக்கிறாங்க இவங்க வெளியே வர்றதுக்கு. ஏய்
சூப்பர்யா சூப்பர்யா புடி சூப்பர்யா சூப்பர்யா.
அவ்வளவுதான். ஏப்பா எதுக்கு இவ்வளவு அலப்பறையா?
விடாத விடாத விடாத.
T N forty six Cholar group Thondamanthur Andres மாடு.
காலேஜ் குடும்பம் சார்பாக, காலேஜ் ரங்கன் சார்பாக ஒரு டைம் டேபிள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
ஏற்கனவே விளையாடல மாடுபிடி வீரர்கள் பேருக்கு ஆடல.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
போன பேச்சு முன்னே போய் சந்தோஷம்
முகேஷ் மாடு.
ஏய் வா சூப்பர்யா.
சூப்பர் விட்டாரு. சூப்பரா வீரர் வெற்றி பெற்றாரு. வாடா விட்டாரா.
வா தம்பி வா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது. கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க.
இல்ல கையில எப்படி
அடுத்து உள்ள உள்ள தள்ளுப்பா.
உள்ள தள்ளு மாடு.
சூப்பர்யா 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 சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி பத்திரமா இருங்க. உள்ள போறவங்க மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. ஏ மாடு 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 மாடு. அடுத்த மாடு உள்ள தள்ள, உள்ள தள்ளுங்க. அடுத்த சீட்டு. அடுத்த மாடு சீட்டு. ஐயா பலவர மாடு.
அண்டா
சீட்டு சீக்கிரம் போடுங்க. ஓலையார் விஜய் மாடு. வர்ற மாடு ஓலையார் விஜய் மாடு.
ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அதெல்லாம் எடுக்காதீங்க.
சூப்பர் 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 சூப்பர்யா.
சூப்பர்யா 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆலடி கருப்பு வாசலை நாச்சியம்மன் சோலை மஞ்சி மர நினைவாக திருவளர் சோலை செல்லப்பா மாடு சுல்லாம். திருவளர் சோலை செல்லப்பா மாடு சுல்லாம்பா. சுல்லான் மாடு கதவை பாத்துப்பா.
செல்லப்பா மாடு சுல்லா.
வர்ற மாட்டுக்கு
அது தவிர மீதியை குடிச்சிடுறேன்.
தம்பிடா.
வெளியே ஒரு பதிமூணு பேர் வெளியே வெளியே வர சொல்லுங்க. மாடு ஏய், பின்னாடி, பின்னாடி போ. ஏய், உங்க கூட பின்னாடி போ.
ஏய், வெளியே போங்க.
இந்த மாடு அவுட் விடாம பாத்துக்கோங்க. மாடுபிடி வீரர்கள் ஒரு பதிமூணு பேர் உள்ள விடுங்க, பதிமூணு பேர் உள்ள விடுங்க.
அருமை அருமையா.
டைனிங் டேபிள்.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்காதீங்க.
Dining table.
இப்படி மாட்டுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்காதீங்க. அவங்களே அவசரம் மாடு.
ஒரு.